வணக்கம். Kovai Nilgiris செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். வனவிலங்குகளின் ஒற்றுமை – மாயார் சாலையில் மனதை கொள்ளை கொள்ளும் அற்புத காட்சிகள். மாயார் சாலையில் மாலை நேரத்தில் நிகழ்ந்த வனவிலங்குகளின் இயற்கை ஒற்றுமை பார்வையாளர்களை மெய்மறக்கச் செய்தது. எலந்தை பழ மரங்கள் நிறைந்த பகுதியில் சிங்கவால் குரங்குகள் மரங்களை உலுக்கி பழங்களை கீழே வீழ்த்த, அவற்றை ஆனந்தமாக உண்ணும் மான் கூட்டம்—இந்த அபூர்வ ஒற்றுமை காட்சிகள் வனத்தின் அழகையும் சமநிலையையும் வெளிப்படுத்தின. உயர்ந்த எலந்தை மரங்களின் கிளைகளில் சுறுசுறுப்பாக தாவிய சிங்கவால் குரங்குகள் பழுத்த எலந்தை பழங்களை மரங்களை உலுக்கி தரையில் விழ வைத்தன. கீழே காத்திருந்த மான் கூட்டம் பயமின்றி அமைதியுடன் அந்த பழங்களை சுவைத்தது. ஒருவருக்கொருவர் இடையூறு இல்லாமல் இயற்கையின் ஒழுங்கில் இணைந்து வாழும் இந்த தருணம் பார்வையாளர்களின் மனதை கொள்ளை கொண்டது. மஞ்சள் நிற சாயலில் காய்ந்த மாலை வெளிச்சத்தில் பசுமை சூழ்ந்த மாயார் சாலையில் விரிந்த இந்த காட்சி வனவிலங்குகளின் பரஸ்பர சார்பையும் ஒற்றுமையையும் உணர்த்தும் உயிர்ப்பான பாடமாக அமைந்திருந்தது. வனப்பகுதிகளில் உணவு சங்கிலி மட்டுமல்ல, ஒத்துழைப்பு, சகிப்புத்தன்மை, சமநிலை ஆகியவை எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த நிகழ்வு நினைவூட்டுகிறது. இயற்கை ஆர்வலர்கள் மற்றும் பயணிகள் இந்த அபூர்வ காட்சிகள் வனத்தின் பாதுகாப்பும் அமைதியும் காக்கப்படும் போதுதான் தொடரும் என குறிப்பிடுகின்றனர். மனித தலையீடு குறைந்தால் மட்டுமே வனவிலங்குகளின் இந்த ஒற்றுமை தலைமுறைகளை தாண்டி தொடரும் என்பதே இந்த மயக்கமூட்டும் மாலை நேர காட்சியின் மௌன செய்தியாகும்.